திருப்பதினாலே லட்டு, திருநெல்வேலினா அல்வான்னு தான் இவ்வளவு நாள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மொத முறையா திருப்பதிக்கு அல்வா கொடுத்து இப்போதான் பாக்குறோம்.
கோமாரு
மாட்டு கொழுப்பு, பன்னி கொழுப்பு, மீன் எண்ணெய்.
முனியாண்டி விலாஸ் போய் சொல்லிட்டு இருக்குது.
இது பூரா முனியாண்டி விலாஸ் கிடையாது மாப்பிள, இது வந்து மலையாண்டி விலாஸ். இது திருப்பதி மலையாண்டி விலாஸ் இது.
மலையாண்டியா?
மாட்டு கொழுப்பு தாம்ல கலக்கிறோம், அதாம்ல டேஸ்ட். இது உங்க ஆளுங்களுக்கும் தெரிஞ்சுதாம்ல நடந்துட்டு இருக்கு.
அடப்பாவீங்களா, மாட்டு கொழுப்பேடா கலக்குறீங்க? இது தெரியாம நல்லா இருக்கு நக்கி நக்கி சாப்பிட்ற இல்லடா.
அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்ப நிகழ்த்தி விட்டுருக்காங்க. ரீசெண்டா ஜூலை இருபத்தி மூணாம் தேதி திருப்பதி லட்டுல டேஸ்ட் வந்ததா கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறமா Andhra government national dairy development board கிட்ட டெஸ்ட் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த டெஸ்டோட ரிசல்ட்ஸ் நேற்று வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம நாடே ஷாக் ஆயிருக்கு. திருப்பதி லட்டு தயாரிக்க யூஸ் பண்ற நெய்யில ஃபிஷ் ஆயில், சோயாபீன், சன்ஃபிளவர் ஆயிலோட இல்லாம பீஃப் ஃபேட்டும் சேர்த்திருக்கிறதா ரிசல்ட்ஸ் வந்திருக்கு.
திருப்பதி மழை வாழும்
மாட்டு கொழுப்பு
வெங்கடேசா.
நம்ம ஆளுகளை பூரா இவங்க கோயிலுக்கு வரணும்னாக்கா விரதம் இருக்கணும், திருப்பதி வரணும்னாக்கா நீங்க வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கணும், ஆடி மாசம், அமாவாசை மாசம், புரட்டாச பௌர்ணமி அப்படின்னு நம்ம ஆளுகளை பூரா சோறு திங்க விடாம அடிச்சுவிட்டு, நான்வெஜ் சாப்பிடுறதுங்க சாப்பிடாம அடிச்சுவிட்டு இவனுங்களை பார்த்தீங்கன்னாக்கா மாட்டு கொழுப்பு, ம் பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய்.
சோறு திங்க இல்ல, நான்வெஜ்
என்னடா காணலை
வந்துடுத்து போயிடுத்து மீன்
இப்ப அதுவா முக்கியம். எப்படிடா எடுக்க போறாய்?
மீன் பிடிக்க தெரிஞ்ச வேற கூப்பிடலாமா?
கரண்டி எடுறா.
கரண்டியா? மீன் பிடிக்கிற கரண்டி ஏதாவது?
நீ கரண்டி எடுறா.
இந்த கரண்டி குடுக்கறீங்களா?
அது வேண்டாம், அது ஜாங்கிரி கரண்டி, நல்ல கரண்டி, நீ போ.
இவ்வளவு வருஷமா பியூர் வெஜிடேரியனா இருந்தவங்களுக்கு நட்டுல வச்சேன் பாத்தியா லட்டுல வச்சேன் தாஸ் மொமெண்ட் ஆக்கி விட்டுருக்காங்க.
பயம்.
திருப்பதியில வாங்கின லட்டு
பயம்.
பக்தி மயமா பியூர் வெஜிடேரியனா திருப்பதி லட்டு சாப்பிட்ட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி திருப்பதி தேவஸ்தானம் பண்ணி விட்டுருக்கிற வேலையை சொல்லி ஒரு ஷாக்கை கொடுங்க.
தேவா நீ தேவா, நான் ஹோட்டல்ல சாப்பிட்டா கூட பியூர் வெஜ் ஹோட்டலா தேடி தான் தான் சாப்பிடுவேன். ஆனா இவங்க கோயில்ல கொடுத்த லட்டை சாமி பிரசாதம் நம்பி வாங்கி சாப்பிட்டா அதுல மாட்டு கொழுப்பை கலந்து ஏமாத்திட்டானுங்கடா.
முடிச்சிடலாம்.
மீன்.
ஆமா, மீன் என்ன வர
மீன் பண்ணு தான் கேள்விப்படுறேன் நானு.
மீன் என்ன வேற இருக்கு.
ஓஹோ,
நல்லா ஃபுல்லா புரோட்டீன் தான் சாப்பிடுவாங்க. உழைச்சு தள்ளுறாங்கல்ல, Only full protein.
Full protein. அவங்களுக்கு இருக்கும்ல என்ன வெளில. ஆனா வெளில சைவம்னு சொல்லிடுறாங்க, சைலண்டா அசைவம் சாப்பிட்டுருக்காங்களே.
மாத்திரையை போட்டுண்டு பெருமாளை கும்பிட்டுட்டு படுத்து தூங்கு. Good night.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
பூரா இவங்க இவ்வளவு விரதம் இருந்து கோயிலுக்கு வரணும், நான்வெஜ் சாப்பிடாம போகணும், ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்டா கடவுள் வந்து கண்ணை குத்தி விட்டுருவோம் அப்படின்னு. அவருக்கு ஒரு வேலை இல்லை. எவன் நான்வெஜ் சாப்பிட்றான் சாப்பிடணும்னு பார்த்தா கண்ணை குத்துறதான் அவருக்கு வேலை அப்படின்னு நம்ம ஆளுங்க பூரா சாப்பிடாம போயிட்டு இருக்காங்க. இவங்கள பாருங்க, லட்டுக்குள்ள போட்டு டெய்லியும் புரோட்டீனா ஏற்றி இருந்திருக்காங்க.
பேஸ் பேஸ்.
ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த மாதிரி ஆளுங்களை பெருமாள் ஏன்பா தண்டிக்க மாட்டேங்கிறார்?
உண்மையாக இருக்கும் பட்சத்துல யாரின் மீது நடவடிக்கை எடுக்கணும்? திருப்பதி தேவஸ்தானத்தின் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ஆமா, கோயில் நிர்வாகம் மேல.
லட்டுல வச்சேன்னு நினைச்சு ஏதாவது லட்டுல தான் வச்சேன்ற மாதிரி பாத்திருப்பீங்க. டெஸ்ட் ரிப்போர்ட்டு வேற ஏதோ ஊர்ல பண்ணாங்க. எங்க அப்பா அம்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டே அது ஃபேக்கு, எல்லாம் பாசிட்டிவா எடுத்துக்க சொல்லிட்டாங்க. அதனால நான் இப்போ அதை பாசிட்டிவா எடுத்துக்கிட்டேன். நம்ம மாடலை கும்பிடுவோம்ல, அது வந்து லக்ஷ்மி கும்பிடுன்னுவாங்க, அதனால அதை ஆட் பண்ணிருக்காங்க. கண்ணுக்கு என்ன நல்லது? மீன் நல்லது. அதான் லட்டு சாப்பிட்றப்ப கூட கண்ணில் ஊத்திப்போம், அதான் அதை ஆட் பண்ணிருக்காங்க. மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை. எங்க அப்பா அம்மாக்கெல்லாம் வந்து எனக்கு எந்த மெசேஜ் வந்தாலும் அது ஃபேக்கு, அவங்களுக்கா அந்த மெசேஜ் வந்ததுனா தான் நம்புவாங்க. அப்ப கூட சிலது நம்ப மாட்டாங்க.
ஐயோ ஐயோ,
டேய் என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க, என்னாச்சு?
அத நினைச்சேன் சிரிச்சேன்.
சுத்த பத்தமா தானே இருக்கு, யாரும் புலங்கலையே.
ஆமா, நீங்க மத்தவங்க புழங்குனத புழங்காத மாதிரிதான் பேசுவீங்க.
உட்கார்ல, திருவிழா முடிகிற வரைக்கும் சுத்த பத்தமா இருக்கணும்ல.
நல்லா லட்டு கடிச்சதா? இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி கிரீம் பன் கடிச்சது பயங்கரமா. சாரி பன்னு, நல்லா பன்னு வந்துச்சு. அர்த்தம் பிளேட்ல இவ்வளவு நாள் பாத்தீங்கல்ல, பீஃப் சாப்பிட்றானா செக் பண்றாங்க, டிஃபனை செக் பண்றாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள போய் பாக்குறாங்க, கொலை பண்றீங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
உன் குத்தமா என் குத்தமா யார நானும் குத்தம் சொல்லு.
ஒரு ஒரு கண்டிப்பாங்க ஹண்ட்ரட் க்ரோர் மேல மக்கள் போயிருப்பாங்க பெருமாள் கோயிலுக்கு, திருப்பதி பாலாஜி கோயிலுக்கு லட்டு வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
கமினி ஓ போடு ஓ போடு.
என்னாச்சு? நல்லா பீஃப் சாப்பிட்டீங்களா? முடிஞ்சதா? ஜோலி முடிஞ்சதா? இதுக்கு மேலச்சு அடுத்தவன் பிளேட்ல என்ன சாப்பிட்ற என்ன சாப்பிடல பாக்காதீங்க. ஐயோ வேலையை பாரியா, நல்லா கொடுத்தாரு பெருமாளே, நல்லா லட்டு கொடுத்தாரு.
துரோகம் பண்ணிட்ட
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா சந்திரபாபு நாயுடு திருப்பதியில லட்டுக்கு பதிலா ஜிலேபிய விட்டார்னு விட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா. காமெடி டைம், இப்போ உனக்கு சீரியஸ் டைம் டா.
என்னப்பா ஏன் எமோஷன் ஆயிட்ட?
இது என் வீட்டு லட்டு, பெருமாள் கொடுக்கல, என் வீட்டு லட்டு.
ஒரு கவுண்டர் சமூகமா இருந்தா இன்னொரு சேர்வு சமூகமா இருந்தா அவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்றது என்ன சிக்கல்? அதை கூட உங்களால பொறுக்க முடியாதா? அப்புறம் என்னடா மயிர் தமிழ் தேசியம் பேசுறீங்க? உங்க தமிழ் தேசியத்தினுடைய வரையறை என்ன அளவு?
இவங்க தானா அது?
சிவன்கிட்ட மோதக்கூடாது தம்பி, நீ எவன்கிட்டையும் மோதலாம், சிவன்கிட்ட மோதக்கூடாது. அவன் தான் சிவன், சிவன் பேரன் தான் இவன். இந்த மகன் பதிமூணு ஆண்டுகளாக இதே தளத்தில் ஒரு துளி தளர்ச்சியும் இல்லாமல், தடமாற்றமும் இல்லாமல், தடுமாற்றமும் இல்லாமல், சமரசம் இல்லாமல் சண்டை செய்கிறேன் என்றால் என் உயிர் தலைவன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறான்.
வருகின்ற தேவர் ஜெயந்திக்கு எந்த காரணம் கொண்டும் பசும்பொன்னுக்கு சீமான் வரக்கூடாது. இந்த நேரம் எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. சீமான் போன்ற நபர்களை முக்குலத்தோர் நம்பாதீங்க. சீமான் இயக்கத்துல இருக்கக்கூடிய முக்குலத்தோர் எல்லாருமே நீங்க உஷாராயிக்கோங்க. சீமான் இந்த சமூகத்தை அழிக்க தான் வந்திருக்காப்ல. சீமான் வந்து தமிழ் தமிழ் பேசிக்கிட்டு இருந்த அந்த சீமான் இப்போ ஜாதி ஜாதின்னு பேச காரணம் என்ன? வாயில வர்றது எல்லாம் ஃப்ராடு. அந்த ஃப்ராடு கரப்பைகளுக்கு நாம வந்து தக்க பதிலடி கொடுக்கணும். அப்படின்னா தென் மாவட்டத்தில் ஒவ்வொரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஊருக்குள்ளேயும் சீமானை விடக்கூடாது. ஏன்னா சீமான் தான் மிக மோசமான விஷ கிருமி. இந்த விசக்கிரி வந்து நேதாஜின்னு பாருல, அவனுக்கு பதிலடி நாங்க கொடுப்போம். அதுல மாட்டுக்கத்த கிடையாது.
அம்மா, ஏதோ வெடிக்குதே.
ஓ, தாங்க முடியல என்னால.
கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்காங்கனாக்கா அந்த பையன் பிழைப்பானான்னு ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. குறிப்பாக ஆண் உறுப்பை சிதைத்திருக்கிறார்கள், தீயை வைத்து கொளுத்திருக்கிறார்கள். உனக்கு உண்மையான நேர்மை திமிர் இருந்தா கொஞ்சமாவது உனக்கு சாதி வரி இல்லைன்னு சொன்னா சொல்லு. அப்ப கவுண்டர் சமூகத்தையும் முக்குலத்தோர் சமூகத்தையும் மோத வர்றியா நீ? என்ன சொல்ல வர்ற? இல்ல ஒருவேளை நாடார் சமூகமா இருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப?
கூட்டி கொடுக்கணும் கூட மன்னிச்சிடலாம், ஆனா காட்டி கொடுக்கணும் மன்னிக்க கூடாதுல.
துரோகிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோகிய விட்டுற கூடாது.
ஒரு சேர்வார வீட்டு பையன் வந்து கவுண்டர் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. என்னடா உங்க தமிழ் தேசியம்? அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? ஆக சீமானுடைய உண்மையான கோரமுகம், உண்மையான ஜாதி வெறி முகம்.
பெரியார் தான் போராடினார், அதை ஏற்கல, எதிர்க்கல. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப எங்க பாட்டை பாட்டு நல்லா பல்லாங்குழி ஆடிட்டு கோழி குண்டு அடிச்சுட்டு இருந்தாங்களா? அப்போ
அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
ஐயா, என்னைய மாதிரியே எல்லாரும் தத்துவம் பேசுற முடியுங்களா? நானாவா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா.
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா இரு, நல்லா இரு.
நான் என்ன கேட்க, நீங்க எல்லாம் பெரியாரை உங்கள் தந்தைன்னு சொல்லும் போது நான் ஏன் என்னுடைய பாரதியாரை பாட்டன்னு சொல்லக்கூடாது? நான் ஏன் சொல், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதனால?
எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இதே வாய் தான் இதுக்கு முன்னாடி
ஒரு குழந்தை கூட, ஒரு அம்மா, அந்த அம்மா கூட எந்திரிச்சு தாத்தாங்கிறாங்க. எனக்கே தாத்தா. அவங்க அந்த பிள்ளைக்கு வந்து பா முப்பாட்ட என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நான் அவனுக்கு பேரன், நான் கொள்கை பேரன். எங்க ஐயா இருந்தா யாரு உன் பேரன்னா என்னை தான் சொல்லுவாரு. திமுகன்னு ஒரு பன்னின்னு வச்சுக்கோங்க. அந்த பன்னியில இந்த உண்ணி நல்லா கடிக்கும். பன்னிய போட்டலிட்டா உன்னிக்கு வேலையில இறங்கி போயிடும்.
ஒவ்வொரு பகுதியிலையும் பெண்கள் ஆர்வமா கேட்டுட்டு புரிஞ்சுட்டு நாங்களும் இந்த கட்சியில சேர்றோம்னு ஒரு வயதான பெண்மணிகள்ல இருந்து இளைய பெண்மணிகள், கல்லூரி மாணவிகள் வரைக்கும் ஆர்வமாக வந்து இணைத்துக் கொள்கிறார்கள்.
தீபாவளி கிஃப்ட் தரேன்னு சொல்லி தான் அவங்க அது மாதிரி நம்பர் கேட்டாங்க. கடைசியில் வந்து மெம்பர்ஷிப்பில் சேர்ந்துருக்கன்ட்டு பிஜேபிலேருந்து மெசேஜ் வருது. இது வந்து நாங்கள் நார்மலாக தான் கொடுத்தோம் மேம். அதுக்கடுத்து எங்களுக்கே தெரியாமல் அதில் வந்து உறுப்பினர் சேரன்ட்டு மெசேஜ் வருது.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
நீ முத்தா கொண்டாதே.